நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது KARAI NEWS 24 channel.
Karaikudi Pandian நகரில் தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியேற்றும் விழா நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் பனையூரில் உள்ள கட்சி தலைமையகத்தில் கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் முன்னிலையில் கொடியை அறிமுகம் செய்து வைத்து ஏற்றினார். தொடர்ந்து அடுத்த கட்ட நகர்வாக கட்சியின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை கட்சியினர் ஏற்ற வேண்டும் கட்சித் தலைவர் நடிகர் விஜய் அறிவுறுத்தியிருந்தார். இதனை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சி கொடியேற்று விழா பாண்டியன் நகரில் நடந்தது. தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை வடக்கு மாவட்ட தலைவர் ஜோசப் தங்கராசு, கோச்சடையான், உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் சேதுபதி கொடியேற்றினர். தொடர்ந்து விழுப்புரத்தில் நடைபெறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் திரளாக தொண்டர்கள் பங்கேற்போம் என்று கூறினார். கொடியேற்று விழா ஏற்பாடுகளை மாவட்ட துணைச் செயலாளர் சரவணன் செய்திருந்தார். கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
KARAI NEWS 24 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.